அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான கோதுமை கிச்சடி பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கூட சாப்பிட்லாம், நைட் டின்னருக்கும் சாப்பிட்லாம், லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ காலேஜஸ்க்கோ கூட எடுத்துகிட்டு போகலாம். ஆறுனா கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோதுமை கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஆண்டாள் கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துறேன். நல்ல ஒரு வீட்டில் காய்ச்சின நெய் கொஞ்சம் சேர்த்தும் போது நல்ல வாசனையோடு இருக்கும் உப்புமாவே. இது வந்து சம்பா ரவை, அந்த கோதுமை ரவை உப்புமா இருக்கும்ல, அது உடச்ச கோதுமை, அது அப்படி கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உடச்ச தாளிக்கிற உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இது நல்லா கடுகு பொரியறதும் பருப்பு ரெண்டும் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாமே போடுங்க, அது நல்லாயிருக்கும். ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்குனது, அது இதோட சேர்த்திக்கலாம். உப்பு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இப்போ அடுப்பு அதிகம் பண்ணி வெங்காயம் இது மாதிரி நல்லா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு குட்டி கேரட்டு தோல் சீவிட்டு பொடியாக நறுக்குனது, அதே மாதிரி பீன்ஸு, அப்புறம் ஒரு கப் அளவுக்கு, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பட்டாணி, இது ஃப்ரோசன் பட்டாணி, எல்லாமே சேர்த்தி வதக்கிக்கலாம். இந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு தலை தட்டினை விட கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நல்லா கலந்து வதங்கி வரட்டும். இப்போ ஒரு அரை தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து அரை தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி தட்டி போடுறேன். இது எல்லாமே நல்லா ஹையில் வச்சு நல்லா வதக்கலாம். ஒரு டம்ளர் நான் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு 1, 2, 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 1க்கு 2 தான் அளவு. இந்த காய்கறி எல்லாம் வேகணும்ல, அதுக்காக இன்னொரு அரை டம்ளர். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா உப்பு சரி பார்த்துடலாம். கொஞ்சம் உப்பு உரைக்கணும், அப்போ தான் நம்ம கோதுமை ரவையை போட்டு கிண்டும் போது உப்பு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு போடுறேன். இதில் ஒரு கப் எடுத்திருந்தேன்ல, இப்போ அடுப்பு ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். இப்போ அடுப்பு ஹை பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொஞ்சம் வற்றி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு கம்மி பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு 7 நிமிஷம் இப்படியே விட்டாலும் வந்து வெந்துடும். எனக்கு இன்னும் கொஞ்சம் கொல கொலான்னு வேணும், அதனால் இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நான் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கெட்டியாகும்ல இந்த மாதிரி, இந்த ஸ்டேஜில் அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு குக்கரில் தண்ணி வச்சு நம்ம சாதம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளே இறக்கிட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் இல்லைன்னா 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். நல்லா கொஞ்சம் கொழ கொழன்னு இருக்கும், டேஸ்ட்டும் அமேசிங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி இல்லை அப்படி இது வரைக்கும் அப்படின்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சூப்பரான கோதுமை கிச்சடி ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈஸியாக செய்யுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க.